செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்டார்டிங்கே வந்து உங்களுக்கு ஹாப்பியான நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். 4 மாவட்டங்களுக்கு தற்பொழுது பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த 4 மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்திருக்கிறாங்க, மேலும் எந்தெந்த மாவட்டங்களில் மழையின் காரணமாக விடுமுறையானது வரப்போகிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பல மாவட்டங்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும், ஒரு சில மாவட்டங்களில் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும், ஒரு சில மாவட்டங்களில் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் இன்னும் விடுமுறை வரப்போகிறது, எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை விட்டுருக்காங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். விடுமுறை விட்ட மாவட்டங்களில் உங்கள் மாவட்ட பெயர் இருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நாளை ரெட் அலர்ட் எச்சரிக்கை காரணமாக முன்னெச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னா சென்னையில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பை அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். செங்கல்பட்டுலையும் அதே தான், ரெட் அலர்ட் எச்சரிக்கை காரணமாக வந்து செங்கல்பட்டுலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அந்த மாவட்டத்துடைய ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். திருவள்ளூர்லேயும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ரெட் அலர்ட் முன்னெச்சரிக்கை காரணமாக இந்த மாவட்டங்கள், அதாவது திருவள்ளூர் இந்த மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய 4 மாவட்டத்திலையும் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ராணிப்பேட்டை, வேலூர் போன்ற மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டங்களுக்கு அடுத்து வரும் மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா விடுமுறை வரப்போகிறது அப்படின்றத ஒரு இன்ஸ் பார்த்துருவோம். அதாவது ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல், சிவகங்கை, தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, விருதுநகர், அப்புறமா வந்து திருவண்ணாமலை, ராமநாதபுரம், அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரி, காரைக்கால் இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மணி நேரங்களில் விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து மழையானது வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்கு மழையானது இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மழையானது பெஞ்சிட்ருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் முன்னெச்சரிக்கை காரணமாக பல மாவட்டங்களை விடுமுறையானது அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ராணிப்பேட்டையாக கூட இருக்கலாம். ஏன்னா ராணிப்பேட்டையில் வந்து அந்த அளவுக்கு மழை இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா அலாட்டின் முன்னெச்சரிக்கை காரணமாக பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டில் now இப்போ நான் இப்போ வந்து இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டங்களில் மழை எப்படி பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்து எந்த மாவட்டத்துக்கு விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குப்பா, அதில் கிளிக் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஏதாவது சப்போஸ் மாவட்டத்துக்கு விடுமுறை வந்தால் நான் டெலகிராம்லேயும் அப்டேட் பண்ணுறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.